கலக்கிய ராகுல், கலகலத்த மாணவர்கள் அப்படின்னு தான் இந்த செய்திக்கு தலைப்பு வைக்கணும். அப்படி ஒரு அதிரடி சரவெடி வேலை செஞ்சிருக்கார் நம்ம rahul gandhi.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
வீக்கெண்ட் பாலிட்டிஷியன் போல இவர் ஒரு என்ஆர்ஐ பாலிட்டிஷியன் என்பது நமக்கெல்லாம் நல்லா தெரியும். நாலு நாள் இங்க வேலை செஞ்சா அஞ்சு நாளைக்கு வெளிநாட்டுக்கு ஓடி போயிடுவார். கடின உழைப்புக்கு ரெஸ்ட் வேணும்ல.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா? ம்.
இப்ப பீகார் தேர்தலில் ஓட்சோரி பிரச்சாரம் போட்டுட்டு வழக்கம் போல கிளம்பிட்டார். இந்த முறை போனது Colombia.
So for example, if you just
அங்க போய் EIA யூனிவர்சிட்டியில இவர் இன்ஜினியரிங் மாணவர்கள் முன்னாடி செஞ்ச அதிரடி தான், கேட்ட கேள்விகள் தான் இப்ப கொலம்பியாவே கலகலக்க வச்சிருக்கு.
why does a motorcycle kilos
இந்தியர்கள் இவ்வளவு முட்டாள்களா, இப்படிப்பட்ட ஒரு அறிவாளியை பிஎம் ஆக்காம இருக்காங்களேன்னு சொல்ல வச்சிருக்கு.
and a car weigh three thousand? Car,
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அந்த கேள்விகள் என்னன்னு சொல்றேன், உங்களுக்கு விடை தெரியுதா பார்ப்போம். ஒரு ஆளு போற காரோட எடை மூவாயிரம் கிலோ இருக்கு. ஆனா ரெண்டு பேரை சுமந்து போற பைக்கோட எடை வெறும் நூத்தி ஐம்பது கிலோ தான் இருக்கு. ஏன்? காரின் என்ஜின் எந்த நோக்கத்துடன் வடிவமைக்கப்பட்டிருக்கு? கார் விபத்தில் உயிரிழக்க எது காரணம்? விபத்து நடந்தா மோட்டார் பைக்கோட என்ஜின் என்ன ஆகும்? எலக்ட்ரிக் கார்களுக்கு இன்ஜின் எங்கே இருக்கும்? எலக்ட்ரிக் கார்கள் சொல்லும் அரசியல் தத்துவம் என்ன? இதுதான் கேள்விகள்.
car carries, to carry one passenger, you need three thousand kilos of metal in a car, if one passenger is driving a car. And a motorcycle has a hundred kilos, carries two passengers. So why is a motorcycle able to carry two passengers with a hundred fifty kilos of metal and a car needs three thousand?
என்ன விட தெரிஞ்சுதா? அதுதான் நீங்களும் நான் இங்க இப்படி இருக்கோம். ராகுல் அண்ணாச்சி கொலம்பியால மாணவர்களுக்கு பாடம் எடுத்துட்டு இருக்கார். ரைட்டு, இதற்கான விடைய ராகுல்ஜி கிட்டே கேட்போம். காரோட எடை ஏன் அம்புட்டு இருக்கு ராகுல்ஜி?
And the answer is, it's the engine.
என்ன சொல்றீங்க ராகுல்ஜி? இன்னொருக்கு சொல்லுங்க.
And the answer is, it's the engine.
என்னது, காரோட எடை மூவாயிரம் கிலோ இருப்பதற்கு என்ஜின் தான் காரணமா? டவுட்டா இருக்க, எதுக்கும் கூகுள் கிட்ட கேட்போம். கூகுள் ஜி, நீங்க சொல்லுங்க, ஒரு கார் என்ஜினோட எடை எவ்வளவு இருக்கும்?
A typical economy car engine is in the one hundred to two hundred kilograms range, while midsize and truck engines can weigh from two hundred kilograms up to five hundred kilograms.
என்ன, அவ்வளவுதானா? அப்ப காரோட சராசரி எடை எவ்வளவு இருக்கும்?
Smaller cars typically weigh around one thousand to one thousand three hundred kilograms.
S U V will weigh around one thousand five hundred to two thousand five hundred kilograms.
என்ன ராகுல்ஜி, ஆயிரத்தி இரநூறுல இருந்து ரெண்டாயிரத்துக்குள்ள தான் இருக்குமாமே காரின் எடை? அது சரி, நீங்க பெரிய பெரிய ரோல்ஸ் ராய்ஸ், பிஎம்டபிள்யூ காரை தான் பார்த்துருப்பீங்க. அதோட எடை அம்புட்டு இருக்கலாம், அதை சொல்லியிருப்பீங்க. ரைட்டு. அடுத்த ரெண்டு கேள்வியை சேர்த்து பார்ப்போம். கார் என்ஜின் எந்த நோக்கத்துடன் வடிவமைக்கப்பட்டு இருக்கு? கார் விபத்தில் உயிரிழக்க எது காரணம்? ராகுல்ஜி, please answer.
And the answer is, it's the engine. Because it's the engine that kills you on impact.
நாங்கெல்லாம் கார் என்ஜின் சிலிண்டர்களை இயக்கி வண்டியை ஓட வைக்கத்தான் இருக்குன்னு இம்புட்டு நாளா நினைச்சிட்டு இருந்தோம். அறிவு கண்ணை திறந்துட்டீங்க. வாங்க நாலாவது கேள்விக்கு போவோம். விபத்து நடந்தா மோட்டார் பைக் என்ஜின் என்ன ஆகும்?
Right? And the motorcycle is light because the engine disappears from you when you have an accident. But in a motorcycle, when you have an impact, the engine is separated from you.
ரோட்ல நிப்பாட்டி வச்சிருந்த பைக் மாயமா மறைஞ்சு போறதை பார்த்துருக்கோம். விபத்து நடந்தா மறைஞ்சு போற இன்ஜினை இன்னை வரைக்கும் பார்த்ததில்லை. நீங்க பார்த்துருக்கீங்களா ப்ரோ? பார்த்துருந்தா உங்க அனுபவத்தை கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
ஆஹா, ஐயோ, தெரியாம வாயை கொடுத்து பம்பள மாட்டிக்கிட்டா.
ஐயோ, அட பாவி, உனக்கு என்னடா கேடு வந்தது?
மன்னிச்சுக்கிட்டா மன்னிச்சுக்கிட்டா. ஐயோ, விரட்டி வர்றாங்களே.
இந்த கேள்வி பதில்களிலேயே திகைச்சு போயிட்டோம். ஆனாலும் பொதுமக்கள் திருப்திக்காக மிச்ச கேள்விகளையும் கேட்டுடுவோம். எலக்ட்ரிக் கார்களுக்கு இன்ஜின் எங்கே இருக்கும்? எலக்ட்ரிக் கார்கள் சொல்லும் அரசியல் தத்துவம் என்ன?
The electric motor allows you to put a motor there, put a motor there, put a motor there, put a motor there. So the electric motor is a decentralization of power.
தலைவனோட ஆன்சரை வச்சு பார்த்தா electric காரோட engine எங்க வேணாலும் இருக்கலாம்.
And that's really its, its, its effectiveness, right?
ஆனா அப்படி இருக்கிறது தான் அதிகார பரவல்.
You can, you can simply not get a drone to fly.
அடடா, இப்படி Battery காரை வச்சு அரசியல் தத்துவம் சொல்லியிருக்கும் இவர் யாடா பப்புன்னு சொல்றீங்க?
You know those quadcopters? You simply cannot get a drone to
நீங்களும் தான்டா பப்பு.
உம்ம மாதிரி ரெண்டு புலவர்கள் வேண்டாம், நீர் ஒருத்தரே போதும். இருந்தால் உலகம் உருப்படும்.
நீ வா தல, இவ்வளவு அறிவுபூர்வமா இருக்கிற உங்க ஃபேமிலி ஆளுங்களை தவிர வேற யாரும் India வுக்கு பிஎம் ஆகக்கூடாதுன்னு சட்டம் கொண்டாந்து இந்திய ஜனநாயகத்தை காப்பாத்திருவோம்.